மூமின்கள் யார்? மூமின்கள் யார்? இறை அடியார்கள் யார்? அல்லாஹ் சொல்கிறான், அதில்லத்தின் அலல் முஃமினீன், அதில்லத்தின் அலல் முஃமினீன். மூமின்கள் தங்களுக்கு மத்தியில் இங்கிதமாக நடந்து கொள்வார்கள், விட்டு கொடுத்து நடந்து கொள்வார்கள், சகிப்புத்தன்மையோடு நடந்து கொள்வார்கள். இந்த Mohamed ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அவர்களோடு இருக்கின்ற அந்த மூமின்களும் எப்படிப்பட்டவர்கள்? குர்ஆன் சொல்கிறது, ருஹமா பைனஹும், ருஹமா பைனஹும், தங்களுக்கு மத்தியில் அன்பினால் பின்னி பிணைக்கப்பட்டவர்களாக இருப்பார்கள். அன்புக்குரிய சகோதரர்களே, நடைமுறையில் பாருங்கள். இங்கே ஒரு சகோதரர் இருக்கிறார் என்று வைத்துக் கொள்வோம். உதாரணமாக சகோதரர் சையீத் ஹஜ்ஜிக்கு போகிறார். ஹஜ்ஜிக்கு போகிறார். உலகிலே நூற்றுக்கணக்கான நாடுகளில் இருந்து லட்சோப லட்சம் ஹாஜிகள் அங்கே ஒன்று கூடுகிறார்கள். தொழுகை நேரம் வருகிறது. ஹரம் ஷரீஃபுக்கு போகிறார். ஒரு சஃபிலே நிற்கிறார். வலப்பக்கத்திலே ஒரு துருக்கியர், இடப்பக்கத்திலே ஒரு சீனர், முன்னால் பார்க்கிறார் ஒரு ரஷ்யர், பக்கத்தில் பார்க்கிறார் ஒரு இந்தியர், ஒரு கொரியர். பக்கத்தில், ஏய் என்ன கொள்கை உன கொள்கை, நீ எந்த மதுஹபு, நீ எந்த ஜமாத்து, நீ எந்த தரீக்கத்து கேட்கிறாரா? அஸ்ஸலாமு அலைக்கும், அஸ்ஸலாமு அலைக்கும், அஸ்ஸலாமு அலைக்கும். சந்தோஷமோ சந்தோஷம், மாஷா அல்லாஹ். உலகத்துல எல்லா இடமிருந்து நம்ம சகோதரர்கள் வந்திருக்கிறாங்க. தொழுகை முடிஞ்சதுக்கு பின்னால இன்டர்நேஷனல் பாஷையில எல்லாரும் பேசுவாங்க. சர்வதேச மொழி, பாடி லாங்குவேஜ் பயங்கரமா வேலை செய்யும். இப்படி இப்படி ஏண்டா அவர் துருக்கியருக்கு ஆங்கிலம் தெரியாது, இவருக்கு துருக்கி மொழி தெரியாது, ரெண்டு பேருக்கு அரபு தெரியாது, மூணு பேருக்கு சிங்களம் தெரியாது, நாலு பேருக்கு Tamil தெரியாது, அஞ்சு பேருக்கு கன்னடம் தெரியாது. என்ன மொழியில பேசலாம்? பாடி லாங்குவேஜ் இருக்கவே இருக்கிறது. உடல் மொழியால் பேசி தள்ளுவார்கள். இவர் சொல்லுவாரு நான் ஷாஃபி, மாஷா அல்லாஹ், இவர் ஹனபி, அவர் சொல்வார் நக்ஷபந்தி, விலங்கல்லி என்றுவாரு. ஆமா அப்படி ஒன்று இருக்குது, அப்படியே மாஷா அல்லாஹ் பரவாயில்ல, லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக் என்று அஞ்சு பேரும் கட்டி தழுவி முவானக்கா செஞ்சு அவரை பின்னால் இவர் தொழுது, இவரை பின்னால் அவர் தொழுது, அவருக்கு இவர் ஜம்ஜம் எடுத்து கொடுத்து, இவர் அவருக்கு ஜம்ஜம் எடுத்து கொடுத்து, ரெண்டு பேரும் சேர்ந்து மூணாவது ஆளுக்கு குர்ஆன் முசாஃபை எடுத்து கொடுத்து, எல்லாரும் ஓதி எல்லாரும் துவா கேட்டு, அவர துவாக்கு இவர் ஆமீன் சொல்லி, இவர துவாக்கு அவர் ஆமீன் சொல்லி, தொழுவிக்கிற இமாம் என்ன ஜாதி என்று ஒண்ணும் தெரியாது, எல்லாரும் நின்று அழுது அவருடைய துவாவுக்கு ஆமீன் சொல்லி எல்லாம் முடிச்சு போட்டு அண்டு பிறந்த பாடகனாக நாடு திரும்பியவுடன் எப்படி அந்த வழிகட்ட பயல் ஹஜ்ஜிக்கு போனானாமே, இவன்ட ஹஜ்ஜி ஹஜ்ஜா இருக்குமா? எல்லாரும் ஹஜ்ஜுக்கு போறான், கழுதையும் ஹஜ்ஜுக்கு போச்சான். அந்த கதை தான் இவன் ஹஜ்ஜுக்கு போன கதை. இந்த இங்க வந்து திருப்பு கொடுக்குறான். சர்வதேச நிலைப்பாடு ஒன்று, உள்நாட்டு நிலைப்பாடு மற்ற ஒன்று. இங்கு வந்தா பிளவு பிரிவினை. இவன் இந்த பள்ளிக்கு வரலாமா, அந்த பள்ளிக்கு நாம போகலாமா, இவன் பக்கத்துல இருந்து தொல்லாமா, இவன் பின்னால் இருந்து தொல்லாமா, இவன் ஓதுறதை கேட்கலாமா, இவன் பேசுறதை கேட்கலாமா என்று எல்லாம் வந்து விடுது. அங்க போய் பார்க்கணும், அழுது அழுது கேட்கிறது.
அங்க ஹதீப் கொத்துபா ஒரு ஆள்கிட்ட கொள்கை என்னப்பா, நம்ம கொள்கையா வேற கொள்கையா சொல்லுன்னு ஒருத்தரும் வாய் திறக்க மாட்டான். கேட்டா அடிப்பான். ஏ ஊர்ல உள்ள ஃபித்னாவை எங்கேயும் கொண்டு வந்துட்டியா, வாயை பத்தி சும்மாரி கார் இறங்கும். ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் பார்த்து கொண்டு இருக்கிறான். அங்க போய் எல்லாரும் ஒன்று சேர்ந்து லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக் லப்பைக் லா ஷரீக லக லப்பைக் இன்னல் ஹம்த வன் நிஅமத லக வல் முல்க் லா ஷரீக லக் என்று ஒத்த குரலில் ஒரே குரலில் பிரகடனப்படுத்துகிறோமா இல்லையா? ஒரு இமாமுக்கு பின்னால் நின்று தொழுகிறோமா இல்லையா? அனைவருக்கும் முஆனக்கா செய்கிறோமா இல்லையா? முசாஃபஹா செய்கிறோமா இல்லையா? அறிந்தோ அறியாமலோ எங்களுக்காக துஆ செய்யுங்கள் என்று கண்டவரை நின்றவரை எல்லாம் பார்த்து கேட்கிறோமா இல்லையா? உணர்ச்சி பூர்வமாக அது நடக்கிறதா இல்லையா? இந்த ரப்புல் ஆலமீனான அல்லாஹ் அத்தகைய ஒரு வழிகேட்டையா அங்கே ஏற்படுத்தி வைத்திருக்கிறான். விதத்வாதிகளும் குழப்பவாதிகளும் பித்னாக்காரர்களும் வழிகேடர்களையுமா அல்லாஹ் அங்கே ஹஜ்ஜிக்கு ஒன்று கூட்டுகிறான். அதுவா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துடைய துஆவுடைய அல்லாஹ் கபூல் செய்திருக்கிறான் என்பதற்கு பொருள். நானும் நீங்களும் மாத்திரம்தான் நேர்வழியில் இருக்கிறோம், அந்த கூட்டம் இந்த கூட்டம் மாத்திரம்தான் நேர்வழியில் இருக்கிறது என்று சொன்னால் உலகத்தின் நாலா பக்கங்களில் இருந்தும் கியாமத்து வரை லட்சக்கணக்கான மக்கள் இந்த காபாவை நோக்கி வர வேண்டும் என்று அவர்கள் பிரார்த்தித்தார்களே, அந்த பிரார்த்தனை கபூல் செய்யப்பட்டதாக அல்லாஹ் சொல்கிறானே, அந்த பிரார்த்தனை போலியானதா? அது கபூல் செய்யப்பட்டது அர்த்தமற்றதா என்று சிந்தித்து பாருங்கள் சகோதரர்களே. மிக மிக சீரியஸான விஷயம் இது, மிக மிக சீரியஸானது. இந்த அடிப்படையான அம்சத்தை நோக்கி எமது கவனம் திரும்ப வேண்டிய தேவை அவசியம் இருக்கிறது. எல்லாம் இருக்கிறது, தொழுகை இருக்கிறது, நோன்பு இருக்கிறது, ஜக்காத் இருக்கிறது, ஹஜ் இருக்கிறது, உம்ரா இருக்கிறது, நிறைய அமல் செய்கிறோம். ஆனால் இந்த சமூகம் பிளவுபட்டு பிரிவுபட்டிருக்கிற ஒரே காரணத்தினால் எங்களால் ஒரு அங்குலம் முன்னால் செல்ல முடியாமல் இருக்கிறது. அல்லாஹ்வுடைய பரக்கத்தை இழந்திருக்கிறோம், அருளை இழந்திருக்கிறோம். நூற்றி அறுபது கோடி அல்ல, ஐநூறு கோடியாக இந்த உம்மத்துடைய சனத்தொகை அதிகரித்தாலும் இந்த சமூகம் தனி மனிதர்களாக இப்படி சிதறி, குழுக்களாக சிதறி, பிரிவுபட்டு பிளவுபட்டு வாழும் காலமெல்லாம் இந்த அவலம் தொடரும். அல்லாஹ்வுடைய அருளை தொடர்ந்து இழந்திருக்கும். எமது ஒரு வார்த்தையால் கூட, ஒரு வசனத்தால் கூட இந்த சமுதாயத்தில் ஒரு பிளவு ஏற்படாத வண்ணம் நானும் நீங்களும் பார்த்துக் கொள்வது ஒன்றே அல்லாஹ்வுடைய ரஹ்மத்துக்கும் பரக்கத்துக்கும் காரணமாக அமையும். சகோதரர்களே, இது சாமானியமான ஒரு விஷயம் அல்ல. குர்ஆன் ஹதீசுடைய பேரிலேயே, மார்க்கத்துடைய பேரிலேயே இந்த சமுதாயத்தில் பிளவை விதைக்கிற மாபெரும் கொடுமையை, துரோகச் செயலை இந்த மார்க்கத்துக்கு நாம் அறிந்தோ அறியாமலோ செய்து வருகிறோம் என்பதை ஒரு கணம் நினைத்து பார்க்க வேண்டும். وَأَطِيعُوا اللَّهَ وَرَسُولَهُ وَلَا تَنَازَعُوا فَتَفْشَلُوا وَتَذْهَبَ رِيحُكُمْ. சூரத்துல் அன்ஃபாலுடைய நாற்பத்தாறாம் வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான், அல்லாஹ்வுக்கு கட்டுப்படுங்கள், ரசூலுக்கு கட்டுப்படுங்கள், உங்களுக்கு மத்தியில் சர்ச்சைப்பட்டுக் கொள்ளாதீர்கள், உங்களுக்கு மத்தியில் சர்ச்சைப்பட்டுக் கொள்ளாதீர்கள். உங்களுக்கு மத்தியில் நீங்கள் சர்ச்சைப்பட்டுக் கொண்டால் உங்களுடைய பலம் குன்றி நீங்கள் தோல்வி காண்பீர்கள் என்று அல்லாஹ் முடிவாக சொல்லிவிட்டான். அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த சமூக ஒற்றுமை எவ்வளவு முக்கியமானது என்பதற்கு இங்கே ஒரு ஹதீஸை நான் உங்களுக்கு மேற்கோள் காட்டுவது பிரயோசனமாக இருக்கும் நான் நினைக்கிறேன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சந்தர்ப்பத்தில் சஹாபாக்களை விடுத்து சொன்னார்கள், இக்ரஉல் குர்ஆன மா தலஃபத் அலைஹி குலூபுக்கும் வ இதா இக்தலஃப்தும் ஃபகூமு அன்ஹு. நீங்கள் எல்லோருமாக சேர்ந்து இணைந்து பிளவுபடாமல் பிரிவுபடாமல் இருக்கும் நிலையில் குர்ஆனை ஓதுங்கள். குர்ஆனை ஓதும் விஷயத்தில் கூட உங்களுக்கு மத்தியில் கருத்து வேறுபாடு தோன்றும் என்றிருந்தால் ஃபகூமு அன்ஹு, குர்ஆன் ஓதுவதை நிறுத்திவிட்டு நீங்கள் பிரிந்து சென்று விடுங்கள். சகோதரர்களே, சகோதரிகளே, விளங்குதா இந்த ஹதீஸ்? விளங்குதா? சஹீஹ் புகாரி சஹீஹ் Muslim ல பதிவா இருக்கிற ஹதீஸ். ஒற்றுமையா இருக்கிற நிலையில குர்ஆன் ஓதுங்க. ஆனா குர்ஆன் ஓதுவதாக இருந்தாலும் குர்ஆன் ஓதுற பேர்லயே உங்களுக்கு மத்தியில பிரச்சனை வருதா, சர்ச்சை வருதா, ஓதினது போதும், நிறுத்திவிட்டு கலைந்து போயிருங்க. சமூகத்துல ஒற்றுமையை பாதுகாத்துக்கோங்க. சஹீஹ் புகாரி சஹீஹ் Muslim ல வார ஆதாரபூர்வமான ஹதீஸ். உலமாக்கள் இருக்கிறார்கள், இக்ரஉல் குர்ஆன் மா தலஃபத் அலைஹி குலூபுக்கும் ஃபஇதா இக்தலஃப்தும் ஃபகூமு அன்ஹு. எப்படிப்பட்ட வழிகாட்டல் இந்த மார்க்கம் எனக்கும் உங்களுக்கும் தருதுன்னு சிந்தித்து பாருங்கள் சகோதரர்களே. எந்த அளவு தூரம் இந்த விஷயங்கள் கவனத்தில் கொள்ளப்படுகின்றன. மார்க்க எழுச்சி, மார்க்க அடிப்படையிலான விழிப்புணர்வு, மறுமலர்ச்சி என்ற பெயரிலேயே சமூகம் பிளவுபட்டு பிரிவுபட்டு செல்கிற ஒரு துர்ப்பாக்கியமான நிலையை பார்க்கிறோம். எல்லோரும் இதற்கு பதில் சொல்லியாக வேண்டும், விதிவிலக்கில்லாமல் நான் உட்பட யாரும் இதில் விதிவிலக்கில்லை. எல்லோரும் ஏதோ ஒரு வகையில் சமுதாயத்தில் பிரிவை பிளவை ஏற்படுத்துவதற்கு எமது மகத்தான பங்களிப்பை செய்து கொண்டுதான் இருக்கிறோம். அடுத்தவரை சுட்டி காட்டினாலும் இவர்தான் காரணம். ஏன் அவருக்கு இவர் மறுப்பு கொடுக்கிறது? இவரே ஒரு பிரச்சனை சொல்றது உண்மை, அவரை இவர் விடுறாரா? விட மாட்டார், விடவே மாட்டார். எவரும் விடக்கூடிய நிலையில இல்ல. மார்க்கத்தில பேரினால் எத்தனை எத்தனை சர்ச்சைகள் சமுதாயத்தில் கிளப்பப்பட்டிருக்கிறது என்று சிந்தித்து பாருங்கள். ஒரு Muslim அடுத்த Muslim உக்கு சகோதரன், ஒரு Muslim அடுத்த Muslim உடைய தேவையை நிறைவேற்றும் காலமெல்லாம், அவருக்கு உதவியாக இருக்கும் காலமெல்லாம் அல்லாஹ் அந்த Muslim உக்கு உதவியாக இருக்கிறான் என்று சொன்னார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இந்த உம்மத்துடைய இந்த இறுக்கத்தை, இந்த உறவை, இந்த தொடர்பை, இந்த சகோதரத்துவ பிணைப்பை வளர்ப்பதற்கு எடுக்கிற ஒவ்வொரு முயற்சியும் மிகப்பெரிய இபாதத் என்று சொன்னேன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், எவனது கைவசம் எனது ஆன்மா இருக்கிறதோ அந்த அல்லாஹ்வின் மீது சத்தியமாக நீங்கள் ஈமான் கொள்ளாத வரைக்கும் சுவனம் நுழைய மாட்டீர்கள். நீங்கள் பரஸ்பரம் அன்பு கொள்ளாத வரைக்கும் ஈமான் கொண்டவர்களாக மாற மாட்டீர்கள். நீங்கள் பரஸ்பரம் அன்பு கொள்வதற்கு நான் ஒரு வழிமுறையை உங்களுக்கு சொல்லித் தரட்டுமா என்று கேட்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு சொல்லிக் கொடுத்தார்கள். அஃஷு ஸலாம பைனக்கும், உங்களுக்கு மத்தியில் சலாத்தை அதிகமாக சொல்லுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வ ரஹ்மத்துல்லாஹி வ பரக்காத்துஹு என்று உள்ளத்தின் ஆழத்திலிருந்து சொல்லுங்கள்.